யாழ்ப்பாண அபிவிருத்தி குழுவின் தலைவர் என்ற வகையில் எதிர்வரும் காலங்களில் விசேடமாக இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு என்பது ஒரு காலத்தில் சொன்னார்கள் வடக்குக்கு வசந்தம் என்று பல்வேறு கதைகளை சொன்னார்கள் ஆனால் உண்மையிலேயே வடக்குக்கு வசந்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு பிறகுதான் பிறக்கப் போகின்றது அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் ஒரு நிதி ஒதுக்கீடு செய்யப்படுகின்றது அந்த நிதி ஒதுக்கீடுகளில் கூடுதலான நிதி கிராமங்களை நோக்கியதாக இருக்கும் கிராமப்புறங்களில் வீதிகளை புனரமைக்கின்ற வேலைகள் கிராம குலங்களை முன்னர் புனரமைக்கின்ற பயணிகளை முன்னெடுக்கின்ற அதே போன்று கிராமிய வாழ் மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துகின்ற நடவடிக்கைகள் அதே மீனவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகள் மீனவர்கள் முகம் கொடுக்கின்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது நெருக்கடிகள் இருக்கின்றது அந்த நெருக்கடிகளுக்கான தீர்ப்பினை பெற்றுக் எதுவான செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்துக் கொண்டோம் அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் அங்கு இருக்கின்ற மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வேறு எதுவும் வட்டுவாக பாலம் சம்பந்தமான பிரச்சனை அதே போன்று அந்த பிரச்சனை சம்பந்தமாக மக்களுடைய கோரிக்கை அந்த கோரிக்கை அவர் நிறைவேற்றுவார் இவர் நிறைவேற்றுவார் என்கின்ற பேச்சுக்கள் மாத்திரம் தான் சம்பந்தமான ஆரோக்கியமான முடிவுகள் எதுவும் எடுக்கவில்லை அதனால் நாங்கள் பார்க்கின்ற இப்பொழுது எமது நாட்டிற்கு பல்வேறு நாடுகள் இருந்து பல்வேறு உதவி திட்டங்கள் வந்து கொண்டிருக்கின்றது பல்வேறு நாடுகள் மேலும் உதவி திட்டங்களை செய்வதற்கு முன்வந்திருக்கின்றார்கள் அதனால் அந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு விஷயமாக ஆளுநர் அதற்கான கூடுதலாக அக்கறை காட்டி செயல்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார் அந்த வகையில் அவருடைய ப்ரொப்போசல் நூற்றுக்கணக்கான ப்ரொப்போசல் இன்றைக்கு எங்களுடைய கேபினட் சபையில் நாளைக்கு பேசப்படுகின்ற விஷயங்களாக மாறி இருக்கின்றது அந்த வகையில் எதிர்வரும் எதிர்வரும் ஆண்டு என்பது மிகவும் ஒரு முக்கியமான ஆண்டாக இருக்கும் அதே போன்று இதனால் வரைக்கும் இருந்த ஆட்சியாளர்கள் சம்பந்தமாக எடுத்துக்கொண்டால் சரி நிர்வாகிகள் எடுத்துக்கொண்டால் சரி அதுகள் குறை நிறைகள் இருக்கலாம் நாங்கள் சொல்லிக் கொண்டோம் அந்த குறை இனியும் பேசிக் கொண்டிருப்பதன் மூலமாக எந்த விதமான பயன்பாடுகளும் கிடையாது அதனால் அந்த குறைபாடுகளை நிவர்த்தி செய்கின்ற அதே நேரத்தில் எதிர்வரும் காலங்களில் ஆரோக்கியமான ஒரு திடலை நோக்கி செல்லுகின்ற ஆரோக்கியமான அதிகாரிகளுடைய அல்லது அவர்களுடைய மனநிலை எடுத்துக்கொண்டால் சரி அவர் ஒருவருக்கு இருக்கின்ற பரஸ்பர உறவுகளை பலப்படுத்திக் கொள்கின்ற நடவடிக்கைகள் எடுப்பதே எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது அதனால் அந்த நோக்கத்தை அடைவதற்கு சின்ச்சியமாக நாங்கள் எங்களுடைய யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை அல்லது அந்த குழுவினை சரிக்கும் நடைமுறைப்படுத்துவோம் என்று நாங்கள் உறுதியளிக்கின்றோம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு அதை போன்று அதற்கு அதற்கு பூர்வமான உதவியை எங்களுக்கு ஊடகவியலாக கற்றுத் தர வேண்டும் விஷயமாக நான் இன்றும் கூட இப்போதும் கூட கேட்டுக்கொள்கின்றவனையும் தான் இன்றைக்கு நீங்கள் அனைவருமே கூடுதலாக பேசப்பட வேண்டிய பிரச்சனையாக இருப்பது மர்ம சம்பந்தமான மக்களை சுகாதார அதிகாரிகள் விதமான ஏதாவது நோய் அறிகுறிகள் தென்படுமாக இருந்தால் உடனடியாக வைத்தியசாலைக்கு சென்று தாங்கள் சிகிச்சைகளை பெற்றுக் மூலமாக இந்த ஆபத்தில் இருந்து மீண்டெல்லாம் முடியும் என்று அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது அதையும் மக்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் என்று நாங்கள் மக்களுக்கு மிக மிக அன்பாக கேட்டுக் கொள்கின்றோம் அதே போன்று நாங்கள் இங்கு இருக்கின்ற ஊடகங்கள் யூடியூபர் எல்லாமே இது சம்பந்தமாக தாங்களுக்கு ஒரு பத்து நிமிடமாவது ஒதுக்கி இது சம்பந்தமான விழிப்புணர்வை என்று மிக மிக அன்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதனால் நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கைக்கு கடுகள வேணும் நாங்கள் தீங்கு விளைவிக்க மாட்டோம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் அபிலாசைகளை பூர்த்தி செய்கின்ற திசையை நோக்கிய நகர்வுகளையே நாங்கள் முன்னெடுப்போம் என்ற உறுதிமொழியை வழங்கிக் கொள்கின்றேன் எந்த ஒரு அரசாங்கமாக எடுத்துக்கொண்ட போதிலும் கூட நிதி ஒதுக்கீடு செய்கின்ற பொழுது எல்லா நிதி ஒதுக்கீடுகளும் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி தேதியோடு எல்லாம் முடிவூட்டப்படும் அதுதான் அரசாங்கத்தில் இருக்கின்ற நிதி புசீஜியர் ஆனாலும் கூட அந்த நேரத்தில் நமக்கு தேவையாக இருக்குமாக இருந்தால் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற அரசியல் அதே நேரத்தில் அதிகாரிகள் தேவையாக இருக்குமாக இருந்தால் அது சம்பந்தமாக அந்த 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 யோசனையை நிதியை மேலும் அடுத்த வருடத்திற்கு நீடித்துக் கொள்வதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் அதனால வேண்டி நீங்கள் கேட்ட கேள்வி ஆனது நிச்சயமாக அவ்வாறான பல்வேறு பிரச்சனைகள் எழுந்திருக்கின்றது இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே எதிர்வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக கேள்வி கடைகளாக தொடுக்கப்பட்டு இந்த இதனுடைய உண்மை தன்மையை வெளிப்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம் என்று கூறிக்கொண்டு அதற்காக உங்களுடைய உதவியின் தேவை என்கிட்ட எங்களால் மாற்ற முடியாது அதனால் அப்படியேப்பட்ட தகவல்கள் இருக்குமாக இருந்தால் சரியான தகவல்களை எங்களுக்கு பெற்று தாருங்கள் நிச்சயமாக இருவரும் காலங்களில் பல இடங்கள் இருக்குது ஒரு மாவட்ட அபிசபை குழுவின் மூலமாகவும் பேச முடியும் அதே நேரத்தில் பாராளுமன்றத்தில் ஊடாகவும் பேச முடியும் அதே நேரத்தில் வெளி தனிப்பட்ட ரீதியாகவும் இவைகளை பேச முடியும் அதனால அதற்கான ஒத்துழைப்பை நீங்கள் தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்போம் நீங்கள் சொல்கிறது உண்மையும் இருக்குது அதே நேரத்தில் அரசு அதிகாரி அது ஒரு சிலருடைய தனிப்பட்ட ரீதியான பிரச்சனைகள் அதே நேரத்தில் ஒருபடியாக இருக்கின்றது கேள்விகள் கேட்பதற்கான உரிமை இருக்கு தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்கள் அது எல்லா ஒரே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மூலமாகத்தான் அது அது சம்பந்தமாக நான் அந்த நேரத்திலையும் நான் சம்பந்தமாக சொன்னேன் இந்த போதிலும் கூட தெரியும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் என்ன என்று அதனால வேண்டும் பார்ப்போம் நாங்கள் எதிர்ப்பு காலங்களில் நான் ஒரு உண்மை அரசு அதிகாரிகளை தனிமைப்படுத்திக்கின்ற செயற்பாடு இருக்கார் அரசு அதிகாரிகளை துஷ்பிரயோகம் செய்கின்ற வேலைக்கு நாங்கள் போக முடியும் அரசு அதிகாரிகளை பழிவாகுகின்ற நடவடிக்கை நாங்கள் எடுக்கப்போம் எங்கே ஒரு சில தனிநபர்களால் முன்னெடுக்கப்படுகின்றவை அல்ல அரசாங்கத்தினுடைய செயல்பாடு தனிநபர்களால் பேசப்படுகின்றவை அல்ல யாழ்ப்பாணம் ஒரு குழு கூட்டத்தினுடைய முடியும் அதனால் வேண்டி சம்மந்தமாக நம்ம எதிர்பார்கள் காலங்களில் மேலும் மேலும் ஃப்ளெக்சிபிளாக நடந்து கொடுத்துக்கான நடவடிக்கை எடுக்கும் முக்கிய தூதுவர் வந்து என்னது அமைச்சரவையில் என்னை சந்தித்தார் சந்தித்து நீண்ட உரையாடல் இடம்பெற்றது அந்த நீண்ட உரையாடலின் போது முக்கியமாக நான் மிக தெளிவாக சுட்டி காட்டினேன் அதாவது யாழ் மாகாணத்தில் மக்களுடைய பாதிப்பு என்ன அதாவது இந்திய படகுகள் வருவதன் மூலமாக என்ன இடம் பெறுகின்றது நான் ஒருவிடையை தவறுக்கு சுட்டிக்காட்டினேன் என்ன இந்தியாவில் இருக்கின்ற ஒரு சில மக்களே கூறுகின்றார்கள் இந்திய ஊடகவியலாளர்கள் கூறுகின்றார்கள் அவர்கள் நேரடியாக இந்த பிரதேசத்திற்கு வந்து அவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்ற பொழுதே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்களுடைய அடாவடித்தனத்தை அவர்கள் குளிர கண்டிருக்கின்றார்கள் அவர்களே சொல்லுகின்றார்கள் அவர்களுடைய செயற்படுகின்ற பொழுது தரை அதர்கின்றது என்று கூறுகின்றார்கள் அந்த அளவுக்கு அவர்களுடைய அனுபவங்கள் வேண்டி மிகவும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று என்று அவர்கள் அந்த அது குறிப்பிட்டிருக்கிறார்கள் இந்திய மீனவர்கள் இந்திய மீனவர் சங்கங்கள் இந்த மற்றும் ட்ரோலிங் அல்லது இந்த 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 முறைக்கு கடுமையான எதிர்ப்பினை தெரிவிப்புகின்றவர்கள் இருக்கின்றார்கள் அவர்கள் ஏதோ ஒரு முறையில் ஒடுக்கப்பட்டு அல்லது அவர்களுடைய குரல் வெளியே வராமல் இருக்கின்ற ஒரு தருவாயே இருக்கின்றது அப்போ அதற்கால் வேண்டி நான் இந்திய தூதுவரை சந்திக்கின்ற பொழுது இந்த விடயங்களை நாங்கள் சுட்டி காட்டினோம் இந்தியாவுக்கு எதிரான நடவடிக்கையோ அல்லது நானும் கூட ஒரு இந்தியன் ஒருக்கின் ஆனால் கூட இன்றைக்கு இந்தியாவால் செய்யப்படுகின்ற வேலை என்பது என்னிட ஒரு வல்வெட்டுத்துறையை சார்ந்த ஒரு மீனவர் என்னோட வந்து கதைத்து அழுது கொண்டு குறிப்பிட்டார் சார் முடியும் நான் இதை தடுத்து நிறுத்து அல்லது நான் குடும்பத்தோடு போயிட்டு கடலில் விழுந்து சாக போகிறேன்னு சொன்னார் அதையும் நான் சொன்னேன் தூதுவருக்கும் அப்படி இப்படியாப்பட்ட அழுத்தங்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கு வந்து அது மாற்றம் அதாவது இன்றைக்கு முழு நாட்டையும் தம் மக்கள் இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள் அதை நேரத்தில் யாழ் மாவட்டத்தை ஒப்படைத்திருக்கின்றார்கள் வரலாற்றில் முதல் தொடர்பாக ஒப்படைப்பதில் பெரிய பங்காற்றியிருக்கின்றார்கள் மீனவர்கள் அது மாற்றமல்ல அவர்களுடைய பிரதான எதிர்பார்ப்புகள் ஒன்றுதான் வேறு எதுவும் இல்லை இந்த இந்த சட்டவிரோதமாக முன்னெடுக்கப்படுகின்ற நடவடிக்கைகள் நிறுத்த வேண்டும் என்கின்ற கோரிக்கை அந்த கோரிக்கைக்கு ஏற்ப எங்களுக்கு இந்த சட்டவிரோதமாக கட்டவுட் விடப்பட்டிருக்கின்ற இந்த தடுத்து நிறுத்தி தாருங்கள் என்று தான் நாங்கள் கேட்டுக்கொண்டோம் இந்த போதிலும் கூட அவர்கள் அதை செவி மடுப்பது போல் செவி மடுத்துக் கொண்டாலும் கூட அவர்கள் வேறு வேறு பிரச்சனைகளும் கூட பேசினார்கள் என்பது உண்மை அதில் அவர்கள் கூடுதலாக பேசிய விடயம் தான் வேறு நாங்கள் இன்று கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற இந்திய மீனவர்கள் இருக்கின்றார்கள் அந்த மீனவர்கள் கேன் விடுதலை செய்யவில்லை இப்பொழுது நீங்கள் ஆட்சிக்கு வந்தது பிறகு அதிகமான மீனவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள் அவர்கள் வெறும் அப்பாவிகள் ஏழைகள் அதனால் அவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்ற கருத்தை மாத்திரம் தான் கூடுதலாக வலியுறுத்தினார்கள் அதன் பொழுது நாங்கள் மிகவும் தெளிவாக குறிப்பிட்டோம் அவர் கைது செய்யப்பட்டவர்கள் நாங்கள் உடனடியாக விடுதலை செய்திருக்கின்றோம் அதே நேரத்தில் படகுகள் விடுவிக்கப்படுகின்றது விடுவிக்கப்பட்டு அதே நேரத்தில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒரு இராணுவ நேவியில் ஒருவர் இறந்தும் போய்விட்டார் அந்த அந்த சம்பவத்திற்காக கைது செய்யப்பட்டு இருக்கின்றவர்களுக்கு இன்றைக்கு வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வருகின்றது அது சட்டத்தினுடைய செயற்பாடு நீதிமன்றத்தினுடைய செயற்பாடு அதற்கு எங்களுடைய செயற்பாடு அல்ல அதனால் அதில் நாங்கள் தலையிடுவதில்லை இந்த போதிலும் கூட இரு நாட்களில் எங்களுடைய ஜனாதிபதி இந்தியாவுக்கு செல்கின்றார் இந்தியாவுக்கு செல்கின்ற பொழுதும் கூட நாங்கள் நினைக்கின்ற இது சம்பந்தமாக அவர்கள் நிச்சயமாக பேசுவார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அனுர் குமார் சநாயக் அவர்கள் மிக தெளிவான விளக்கத்தை இம்முறை இந்தியாவுக்கு அளிப்பார் என்று நாங்கள் பார்க்கின்றோம் பார்ப்போம் நாங்கள் இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டிய ஒன்று தடுத்து நிறுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை இருக்கின்றது துன்பங்களை அதாவது மீனவர் படுகின்ற வேதனைகள் எழுதினாலே போதும் நிச்சயமாக அவர்கள் ஒரு மாற்றமான முடிவு எடுக்க வேண்டி வரும் அதனால் வேண்டி அவ்வாறான மீனவர்களுடைய பிரச்சனையை கூடுதலாக பேசுகின்றவர்களாக தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் என்று மீன் மீன்பிடி சங்கங்களுக்கு கொண்டாலும் கூட இன்னமும் கூட அந்த பழைய பாணியிலேயே விளையாடலாம் என்று நினைக்கின்றார்கள் அதனால் வேண்டி நாங்கள் ஒரு விடயத்துக்குள் கொண்டோம் பழைய விளையாட்டெல்லாம் இன்றைக்கு முடிந்து விட்டது இனிமேல் அதனால் வேண்டி பழைய கதவை கதவத்தோடுங்கிற கதவை அந்த கதைகள் கிடையாது அதனால் வேண்டி இனி சண்டியர்கள் கிடையாதுங்கே பெரிய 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 கும்பல்கள் கிடையாது இங்கே என்ன அதனால வேண்டி இதனால வரைக்கும் அந்த சண்டியன் இல்லாத சந்தியில் நொண்டியனும் சண்டியனாக இருந்தது போன்ற கதை முடிவடைந்து விட்டது அதனால வேண்டி இன்னைக்கு உண்மையான சண்டியர்கள் மீனவர்கள் இருக்கின்றார்கள் உண்மையான சண்டியர்கள் மக்கள் இருக்கின்றார்கள் அதனால வேண்டி மக்களோடு நாங்கள் இருப்பதன் காரணமாக இது ஒரு காலகட்டத்தில் அந்த போலி சண்டியர்களுக்கு இடமில்லை என்பதை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும் அதே போன்று இன்றைக்கு இந்த இலங்கை இந்திய சீன இந்த முருகல் நிலைகள் சம்பந்தமாக பேசப்படுகின்ற விடயங்கள் பேசப்படுகின்ற அளவுக்கு பூதகரமானதல்ல ஏனென்றால் இந்தியா இன்றைக்கு சீனாவோடு நெருக்கமான உணவுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் அது வேறு கதை இந்த போதிலும் கூட சீனா எங்களுக்கு உதவிய வழங்கி வழங்கிய உதவிகளை நாங்கள் உரிய முறையில் பெற்று கொடுப்பதற்கு எதுவான நடவடிக்கை எடுப்போம் ஏனென்றால் ஒரு வீணான பள்ளிகளை சுமத்தக்கூடாது அதாவது இங்கே இருக்கின்ற மீன் பிடித்துறையை சார்ந்த அதிகாரிகள் குறைபாடு அல்லது வேறு விதமாக இருந்திருக்கலாம் இந்த போதிலும் கூட கடந்த ஜன தேர்தலின் பொழுது பொதுவான ஒரு வாறிக்கை கொண்டு இருக்கின்றது தேர்தல் காலத்தில் இவ்வாறான கொடுப்பனவுகள் மானியங்கள் வழங்கக்கூடாது முடியாது அந்த ஏற்ப தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றன அவைகள் கால ஓட்டத்தில் மக்களுக்கு வழங்கப்படும் ஏற்பாடுகள் அது சம்பந்தமாக இன்றைக்கு அவர் மீடியா செய்தார்